2/4/2024 முதல் 25/4/2024 வரை நடைபெறும் மகா சுக்கிர உச்ச பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, சுவாமி உங்கள் ராசி இப்போ சொல்லணும்னா இந்த மாதம் 2/4/2024 முதல் 25/4/2024 என்னங்க அந்த மாதம் சொல்கிறது? இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான், இனிமேல் செல்வங்கள் சேரக்கூடிய காலம்தாங்க. சுக்கிர பகவான் நம்ம ராசியை விட்டுட்டு வெளியேறி மீனத்தில் உச்சம் பெற்று பெரிய தனவரவு கிடைக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாரு. திருமணத்தடை இது வரைக்கும் சொல்லலாம், கும்பராசிகாரங்களுக்கு இது வரைக்கும் திருமணத்தடை ஏற்பட்டிருந்தவங்க நிறைய பேர் ரொம்ப நாளாக எனக்கு திருமண வயது வந்தும் திருமணம் நடக்கலை. கண்டிப்பாக நான் சொல்லுவேன், நான் இந்த முறை திருமண ஏற்பாடுகள் கைகூடி பெரிய வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் சுவாமி. திடீர் திருமண ஏற்பாடுகள் நடந்தவன் எப்படி தான் நடந்ததுனே தெரில. சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை ஐயா. கும்பராசிகாரங்க இனிமேல் வெயிட்டிங் லிஸ்ட். நம்ம பிள்ளைகள் ஆகட்டும், ரெண்டாம் இடம் என்பது பிள்ளை, மனைவி யாராக இருப்பினும் செல்வங்கள் எல்லாமே ரெண்டு தான். கடன், நோய், கடன் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வுங்க. 4 கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அங்கே அமர்ந்திருந்து அவரோட சுபரோட சேர்ந்து செல்வங்கள் சேர்க்கிற சுக்கிர பகவான் உச்சம் பெற்றாலே ராகு ப்ளஸ் சுக்கிரன் சூரியன் எல்லாம் பெரிய லெவலில் வரும். பிரம்மாண்டங்க இது. என்ன சொல்லணும், ஆண்டு கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலாபலங்களை இந்த மாத கிரகங்கள் கொடுத்துட்டு செல்லணும். இதுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம்ம வீட்டை கதவை தட்டும், பெரிய முன்னேற்றங்கள் காணப்படும். இது வரைக்கும் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய முடியல, எங்களால் முடியாமல் இருந்து நாங்கள் வரன் தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கல. இனிமேல் கும்பராசிக்காரங்க கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லை. திடீர் திருமண ஏற்பாடுகள் நடைபெற்று நம்ம குழந்தைகளுக்கு செல்வங்க திருமணத்தை ஏற்பாடு இது நடந்து முடிஞ்சிடும். பயப்படாதீங்க ஐயா. இறைவனே அருள்பாலிக்க ரெடியாகி வந்துட்டார் சுவாமி. நம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி அவரே தான். விடுங்க. சுகம் என்பது இது வரைக்கும் இல்லைன்னா மனசில் ரொம்ப ஒரு எல்லாமே கடினமாக ஒன்று ஆள் மேலே தான் பார்க்கறது நல்லா இருக்கிறேன், உள்ளே பார்த்தோன்னா எல்லாம் பின்னமாக இருக்குது. பகவான் வேறு அமர்ந்துட்டுருக்கார் அந்த இடத்துல, சனி பகவான் வேறு நம்ம ராசியில் அமர்ந்திருப்பதால நம்ம அது ஒன்று எதுவும் சொல்ல முடியல. எந்த வார்த்தை சொன்னாலும் கடினமாக இருக்குது, பயமாக இருக்குது, நம்ம சொல்லலாமா வானாமா என்ற ஒரு கொள்கைக்கெல்லாம் ஏற்படுத்துவார். விடுங்க, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திடீர் திருமண வாய்ப்புகள் கும்பராசிகார் வீட்டில் பிள்ளைகள் ஆகட்டும் அவங்களுக்கு ஆகட்டும் யாராக இருப்பினும் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் இந்த காலம் மிக சிறப்பு என்று தான் சொல்லலாம். ஒரே வாழ்க்கை வீட்டில் நம்ம இனிமேல் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சி தாங்க அப்படியே சொல்லலாம். செல்வங்கள் எப்படி கேட்டோம் ஐயா, ஒரு ரூபா கூட இல்லை, திருமணத்தை நான் நடத்தி முடிச்சிட்டேன், எப்படி தான் கொடுத்தானே தெரியல திடீர்னு. இந்த நிறைய வீட்டில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சுவாமி என்கிட்ட 10 ரூபாய் இல்லை சாமி, ஆனால் திருமணம் எப்படி நடந்ததுனே தெரியல சாமி, 2 பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டேன் சாமி, நல்லா இருக்காங்க பரவாயில்ல, கடன் தானே இருந்துட்டு போட்டோம் விடுங்க, அதை நாம் கட்டிக்கிறோம். இதெல்லாம் அந்த வாய்ப்பெல்லாம் எப்படி கொடுப்பார்? இறைவன் தான் கொடுக்கணும் நமக்கு. நம்ம கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அந்த செட்டிங்கில் நம்மளுக்கு வருது. நம்மளுக்கு இந்த காலம் இந்த ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். திடீர் திருமணம், திடீர் வேலைவாய்ப்பு, திடீர் வெளியூர் பயணம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்குது. எக்ஸாம் எழுதிட்டேன் ஐயா, எனக்கு எக்ஸாம் எழுதி யூபிஎஸ் எக்ஸாம்னு சொல்லலாம், ஐஏஎஸ் அந்த ஐபிஎஸ்ன்னு சொல்கிறேன் பாருங்க. டீச்சர் உத்தியோகம் ஆகட்டும், தொழில்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இழந்தவர் கூட இனிமேல் வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடிய காலம். சுய தொழில் வேலை வாய்ப்பு செய்யாமல் முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இனிமேல் சுய தொழில் வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி இந்த சுக்கிர பகவானே செய்ய போகிறார். பிள்ளையார் அவரே சொல்லி போட்டு போயிட போகிறாருங்க. விடுங்க, தூக்கி போடுங்க. ஒரு கிரகம் இல்லை, 4 கிரகங்களுடைய தன்மை மாறுதாங்க. வேறு மாதிரி வேறு லெவலில் போக போகுது உங்களுக்கு. அவங்கள கூரை பிச்சுங்கன்னு கொட்ட போகுதுங்க உங்களுக்கு. இல்லை செல்வங்கள், இது யோகந்தான், கோடீஸ்வர யோகந்தான் என்று சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த ஜாமீன் போடுறதை மட்டும் தகர்த்துக்குங்க. அடுத்தவங்களுக்கு நோய் நொடிகள் விலக போகுதுங்க. முதல்ல நோய் நொடிகள் மனம் சார்ந்த விஷயத்தில் நோய் நொடிகள் விலகி அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துட்டு வெளியே வர்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நம்ம கேட்ட வங்கியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சுற்றி சுற்றி வாங்கி வச்ச கடன் பிரச்சனைக்கு இது தீர்வாக அமையும் ஐயா, கண்டிப்பாக அமையும். ஒரே லோனை கட்டிட்டு நிம்மதியாக இருப்போம். வாழ்க்கையில் நாம் இப்படி தான் வாழணும். ஒரு அளந்து போடணும், ஸ்கேல் போட்டுக்கணும். அளவறிந்தான் வாழாதான் வாழ்க்கை இளம்போகி இல்லாகி தோன்றிக்கெடும் என்று சொல்லிருக்காங்கல்ல. அந்த வாழ்க்கை தரத்தை இப்போ தான் உணர்த்துறார் நமக்கு சனி பகவான். இனிமேல் தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் போக மாட்டோம், தேவையில்லாத சமாச்சாரம் தொட மாட்டோம். தீவைகள் அனைத்தும் இனிமேல் தொடர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா. இந்த தவறான விஷயத்தை விட்டு நாம் இனிமேல் வந்துடுவோம் ஐயா. எல்லா விஷயத்துலேருந்தும் இனிமேல் தவறான விஷயங்கள் எதுவாக இருப்பினும் இனிமேல் விடுபடக்கூடிய காலம்தான். நோய் நொடி எல்லாமே தவறு தான். அதெல்லாம் நாம் செய்த வினைகள் தான் நோய் நொடியாக வர்றது, வேறு ஒன்றுமே கிடையாது. இது தெரிஞ்சுக்கணும். அந்த நோய் நொடி விலகிட்டாவே நமக்கு தவறுகள் விலக போகுதுன்னு அர்த்தம். ஃப்ரீ மைண்டோடு நாம் இனிமேல் இருக்க போகிறோம். நல்ல சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லத்தில் நடைபெற போகுது. ப்ரொமோஷன் எக்ஸாம் எழுதிட்டு காத்துட்டு இருக்கவங்க அனைவருக்கும், மாணவர்களாகட்டும், கல்வி சிறந்து நிலக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம். இந்த கிரகங்கள் கூட்டு கிரகங்களுடைய தன்மையால் பெரிய லெவலில் வரப்போகிறோம் சுவாமி. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம் வீட்டை தேடி வரும். லாட்டரி சீட்டு இதை மாதிரி இடத்துல நம்மளுக்கு அந்த வாய்ப்புகள் தேடி பெரிய செல்வந்தராகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். சுக்கிர பகவான் இல்லையே செல்வங்கள் இல்லை என்று தான் கொடுத்துருக்கான். சுகமே கிடையாதுங்க. மனைவி சுகம் கிடையாது, கட்டில் சுகம் கிடையாது, எந்த சுகமும் கிடையாது. சுக்கிரன் நீக்கமடையக்கூடாது, சுக்கிரம் கெடாமல் இருக்க வேண்டும். முக்கியமாக ராகு பகவானோடு இணையும் பொழுதெல்லாம் பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார் அவர். அதனால தான் இந்த கண்டென்ட்டாகவே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் பாருங்கள், அதில் ஒரு பெரிய முயற்சியிலே உங்களுக்கு தெரியும். சொன்னது உண்மைதான், ஒரு சாமியார் சொன்னார், அந்த ஜோசிகார் சொன்னது உண்மைதான் அப்படின்ட்டு நம்மளுக்கு விளங்கும். நல்ல முன்னேற்ற பாதைக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய லெவலுக்கு அழைத்து செல்லும். செல்வங்கள் சேரப்போது இடம் சார்ந்த விஷயமாகட்டும், உடல் சார்ந்த விஷயமாகட்டும், மனம் சார்ந்த விஷயமாகட்டும், இனிமேல் காதல் சமன்பாடுகள் கூட நம்மளை தேடி வந்துடும் கும்பராசிக்காரங்களுக்கு.
இனிமேல் காதலிக்கு எண்ணம் கூட வரும், அதில் மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். மீதி எந்த விஷயத்தில் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கிடுங்க சார், விடுங்க. தொந்தரவுலாம் விடும். கடன் பிரச்சனைக்கு தீர்க்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஐடியா ஃபாலோ பண்ணி இதை கட் பண்ணி விடும். அவங்களே சரின்னு சொல்லிட்டு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. இனிமேல் பிரச்சனை என்பது கிடையாதுங்க, விடுங்க. சூப்பருங்க, அடி தூள் தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு ஐயா. செல்வங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒவ்வொரு நாளும் எப்படி தான் அந்த செல்வம் வருதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம யோசனை பண்ணுவோம். ஐயா தகுதிக்கேற்றார் போல் தான் நம்மளுக்கு செல்வங்கள் கிடைக்கும், பயப்படாதீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. விரைவில் திருமணத்தை ஏற்பாடுகள், அதாவது 15 நாள் 10 நாட்குள்ள திருமண ஏற்பாடுகள் நடந்து முடிந்து விடும். காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலம். பெற்றவங்களும் நம்மளுக்கு சம்மதத்தை கொடுப்பாங்க. இதுவரைக்கும் சமாதானமாக சொல்லாமல் இருந்தவங்க கூட சமாதானத்தை ஏற்படுத்தி தருவார்கள். அவங்களே முன்னிருந்து நடத்துவாங்க. பயப்படுற விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இனிமேல் நல்ல ஒளிரக்கூடிய காலம்தான். ஏன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமும் நன்றாக ரெண்டாம் இடத்துல இருந்தால் நல்ல ஒரு எதிர்காலம்தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தி தருவார் ஐயா. முக்கியமாக வெளியூர் சென்று நாம் பிழைக்கின்ற காலமாக இருக்கும். நல்லதே நடக்கும் ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கும்பராசி ஹையஸ்ட் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை, சூப்பர் சூப்பர் சூப்பர். கடுமையான சோதனையிலும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கும்பராசிக்காரங்க இனிமேல் சூப்பர் சூப்பருங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி அந்த பிரச்சனைக்கு முருகப்பெருமானை வணங்குங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் முக்கியம். நம்மளுக்கு பகவான் வேறு சனி பகவான் வேறு இருக்கிறதால சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் இடம் பெயர்ந்து புதன் பகவான் எட்டாம் அதிபதி என்று சொல்றவர் அங்கே வந்து நீச்சம் பெற்றார். அந்த நீச்ச பங்கமும் அடைகிறார் அங்கே. அதனால் பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார் சுவாமி. பயப்படத்தாள் நீங்கள் புதிய முயற்சிகளை நீங்கள் ஈடுபட போகிறீங்க. நல்ல ஒரு புதிய முயற்சி, நல்ல புதிய வெற்றி வாய்ப்பு தரக்கூடிய வேலைகளை இனிமேல் அறிவு நல்ல வேலை செய்ய போகுது நம்மளுக்கு. நாம் எதை செய்தால் நாம் நன்றாக இருக்கும், இதை புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு புதிய புதிய ஆக்டிவேஷன்லாம் கொடுக்க போகிறோம் நம்ம. இந்த 1 GB 2 GB 2 3 GBலாம் சொல்கிறோமில்ல, அந்த மாதிரி நம்ம புதுசு புதுசாக நம்ம கொண்டு வராங்க ஊடகத்தில். அந்த மாதிரி புதுசு புதுசான ஊடகங்கள் ஸ்டைல் கொடுக்குறது, இந்த டெய்லர் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு டிசைன் டிசைனாக துணி தைக்கிறது, ஆசிரியரில் கல்விகளை மக்களுக்கு எப்படி அந்த கணக்கு எல்லாம் எப்படி சொல்லணும்னு சொல்கிறோமில்ல, பசங்களுக்கு சொல்லித் தருவாங்க. டீச்சருங்களாம் குழந்தைங்களுக்கு தெரியாது, அவங்க டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் அது மாதிரி இனிமேல் அந்த புதிய யுத்திகளை நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த தொழில் வளத்தில் நாம் எவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை உருவாக்க போகிறோம். பெரிய லெவலில் வரதான் போகிறோம். நல்ல முன்னேற்ற பாதை அழைத்து செல்ல இறைவன் நம்மளுக்கு சுக்கிர பகவானும் சரி, சூரிய பகவானும் ராகு பகவானும் இணைந்து புதன் பகவானோடு சேர்ந்து பெரிய முன்னேற்ற பாதை அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.